என்ன அட்டக்குதா தொண்ட தேவலாம தொண்ட மட்டும் அடைக்கட்டும் எனக்கு அப்புறம் மாமா வணக்கம் மாமா வணக்கம் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கும் பாத்து ரொம்ப நாள் ஆச்சு ரொம்ப நாள் உங்களை பார்க்காம ரொம்ப நான் இழைச்சு போயிட்டேன் ரொம்ப ரொம்ப இழைச்சு போயிட்டேன் என்ன சொல்றீங்க இதுக்கு மேல இலைக்கு விட்டா நல்லா இருக்குமா அவ்வளவுதான் இந்த இழைச்சதே போதும் போதும் நல்லா இருக்கீங்க அப்படிதான் இருக்கணும் அவரடைய மோடை கேக்கணும் ஆமா அம்மா மேல அவ்வளவு கோவமா இருக்காப்ள அடேய் அடி நல்லா இருக்கீங்களா அப்படி தான்ங்க இருக்கனோ அப்ப ஆள் ரவுண்ட் கறற என்னடா மூஞ்சூர் மாறியா போகுது கருவா கொட்ட இல்ல பரவாயில்லை நல்ல பையன்பா பாவம் அந்த முகத்தை பாரு பச்சை புல்ல அத பையா சொல்றது நல்லா இருக்கீங்களா அவரோடாளம் நல்லா இருக்கும் ஆமா ஆமா பரவாயில்லங்க நாலு பேருக்கு வணக்கம் வணக்கம் அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க நீங்களே நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க அடே மேடு பள்ளம் மேடு பள்ளம் பள்ளம் மேடு ஆமா ரெண்டு ஒண்ணுதான் இங்கிட்டு பள்ளம் அங்கிட்டு மேடு அங்கிட்டு மேடு இங்கிட்டு பள்ளம் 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 மேடு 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 பள்ளம் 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 யோ டோரா பூஜிலாம் இங்க வராது ஆனா பரவாயில்லங்க அனைவருக்கும் வணக்கம் என்னதான் கெண்டை மீன் கெழுத்து மீன் இருந்தாலும் ஆயிரம் ஒன்னு வரணுமாமா உனக்கு இந்த இன்னைக்கு ஒரு இன்னைக்கு உனக்கு இன்னைக்கு வாய்ப்பு கிடையாது யோ நான் சொல்றது ஆயிரம் குஞ்ச கேட்டேன் அப்படி நான் தான் ஆயிரம் குஞ்சன்னு சொல்றேன்ல தேவையில்லாம அங்க ஒரு ஆளு பேர் அவரு குஞ்ச பாத்துட்டு இருக்காரு செக் பண்றாரு இப்பதான் அவர் நான் ஆயிரம் கொஞ்சமாச்சு இருக்கான்னு பாக்குறாரு நல்ல மனுஷன் பரவாயில்லாமா அமைய மனசுக்கு நிறைவான கூட்டமா இருக்காங்க அப்ப நான் இருந்தா விடிய விடிய போடுற புண்ணியவ யாரு நம்ம மை செட்டுக்காரர் அப்பர் நீயா போடுวะ அவர் நமக்கு அவர் மனசு வச்சு போட்டாதான் உனக்கு இங்க வேலை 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 அதான் அவர் புருஷ மாதிரி நீங்க நாலு பேர் பொண்டாட்டி மாதிரி நீங்க கொடைக்கானல் போற நாளைக்கு தான் நான் டேய் எல்லி வச்சு நாளைக்கு போறீங்க நாளைக்கு போற எல்லி வச்சு கையினு அதனா பரவால்ல போயிரலாம் நம்ம போயிரலாம் சட்டுபுட்டு போயிரலாமா எங்க புருஷன் ரெடியா இருக்கீங்களா புருஷன் மை செட்டுக்காரர் புருஷன் அது அவங்களுக்கு சொல்லுங்க பொண்டாட்டிவுக்கு நாலு பேர் தான் ஒண்ணும் பிரச்சனை இல்ல பிள்ளை பக்கறாங்க எனக்கு ஒரு சந்தேகம் புருஷன் அவர் சொல்றியே புருஷன் எத்தனை பேர் நீங்க நாலு பேர் பொண்டாட்டி சரி புருஷன் எத்தனை பேர் கணக்கு இல்ல கனி என்ன இருக்காரு வேணா பிள்ளை பேத்தி அடிச்சறேன் கேமரா மூலியமா ஐயோ அட நீ வேற நிறைய பேர் பேச்சுக்கு மாமா ஓஹோ போலாமா போலாம் கொஞ்சம் ஏத்தி விடுங்க எக்க எக்க வைங்க தொண்டை வாயில வச்சி விடுங்க ஆமா எனக்கு வாயில வைங்க இருந்தால கொஞ்சம் கீழ தள்ளி விட்டு வைங்க இல்லமா வாளியை வைக்க போறவளமா போலாம் அம்மா போலாம் போலாம் போளமா போலாம் கன்னிமைக்கும் எல்லத்திலே காதல் கொண்டு நடை

பொழப்பு பொட்டு போயிரு தேவையில்லாமெல்லாம் வரக்கூடாது அந்த நெனை புள்ள கையை கசஞ்சை பல

ताणे माइक सेट कर ननच आता पोटे ए

அப்புறம் எம் கே ஆரை கூப்பிட்டுரு அம்மா என்ன சொல்ற அம்மா சார் அவர் வந்தாவா அம்மா இப்படி இருக்கும் அம்மா அதனால இல்லடி மத்தி கலஞ்சறான் அம்மா இல்லட்னா அது எப்பனா ஒன்னு இன்னைக்கு நடக்க போறதா அதனால பசமல்ல பாண்டியரே பத்தி கட்டோம் பாவலரே ஆடு விளையாடு உங்க கூட ஆடட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா バ,バ,バーティーです。 Bola. மாமா இந்த எம்கேஆர் சொல்றாருக்கெல்லாம் கொட்டை காணாம போயிடும் பேசாம உட்காடுறோம் வருவாருல்ல சும்மா எம்கேஆரு மருதமணி ரெண்டு பேர்த்தையும் முதல் வெளிநாட்டு கணக்கு போன கனி என்ன அப்பதான் நம்ம வெளியே வர முடியும் இடியா பொம்மை வேணா கோலா புட்டு பொம்மை வேணாக்க ஆ இடியா பொம்மா முதல் ஆப்பத்தை பத்திரமா பார்த்துக்க ஆமா

நெஞ்சு கொல்ல நீ வாரையா

ஆத்தங்க ஓரமா நண்டு படைக்க சொன்னாரு தகிட தகிட தக்கிட தகிட தகிட

நீ ஒரு நோக்கமா தேர்க்க போதற கிளிக்கிறது தெரியே சரி சரி எப்படா கிடைக்கி எப்பனா பச்சை கிளி கிளிக்கலாம் பாக்குறியா பச்சை கிளி பச்சை கிளி ஜிப்பு முக்கியோ அம்மா பிகிலே ஜிப்பு முக்கிய பிகிலே கோலா புட்டு ஆமா கோலா புட்டு தான காணாம போயிரோ பரோ பஞ்சவர்ணய பச்சை கிளி ஓஹோ இந்த மாமாவுக்கு நான்தா கொஞ்சம் கிளி போச்சுரா இவன் தான் எனக்கு

நாளைக்கு நான் ஊருக்கு போனா அவனுக்கு ரொம்ப ரொம்ப தீபாவளி மஜா வயிறுறக்கு போலிக்கு

எனக்கு தெரிய அந்த நீல கோயிலு நீல கோயில் நின்று கோயில் குறை கொடுத்தாங்க

என்ன சைஸ் Hey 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 நக்குன்னு வச்சாதான் நாங்களும் கரெக்டா நக்கு இல்ல கரெக்டா வைப்போம் தீர்மானத்துல தீர்மானத்துல அதான் நானும் சொல்றேன்

எனக்கு படிச்சது அவ்வளவு உனக்கு படிச்சது இப்படிதான் அவ்வளவு அதனால செஞ்சிருவோமா செஞ்சிருவோம் ரெடி ஏறி நன்னாக்கு ஏறி மாமா எழுந்த பல

சலக்கு சலக்கு சலகு சலகு குத்துரா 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 அது என்னமா பின்னாடி பள்ளி கூட போக கீழே பண்ணப்பட்டி போன கீழே